ஓம் சாந்தி. நான் ஆத்மா என்ற தெளிவான சுய உணர்வில் சிவபாபாவின் அன்பு என் உள்ளத்தில் தாங்கும் சக்தியாகி என்னை எப்போதும் பாதுகாப்பில் வைத்திருக்கிறது. இந்த அடிப்படை நிலை ஆத்மாவை எப்போதும் அசைக்க முடியாத நிலையில் வைத்திருக்கிறது. உறுதியான அடித்தளத்தின் மீது நான் பாப்தாதா அளித்த முதல் ஸ்ரீமத்திற்கு விசேஷமான கவனம் செலுத்துகிறேன். நான் என்னை ஆத்மாவாகவே புரிந்து கொள்கிறேன். ஆத்மா என்ற சுய அறிவே என் யோகத்தின் மூல அஸ்திவாரம் ஆகிறது. தந்தையை நினைவு செய்வது சகஜமாகிறது. நான் அடிக்கடி என் சுய அடையாளத்தை ஆத்மாவாக உறுதி செய்கிறேன். ஆத்மா என்ற உணர்வு என் நினைவுக்கு சமநிலையை அளிக்கிறது. நான் என்னை ஆத்மாவாக காணும்போது தந்தையுடனான நினைவு இயல்பாக இணைகிறது. இந்த சமநிலையே சகஜ யோகத்தின் ரகசியமாகிறது. இந்த முதல் ஸ்ரீமத்தை நான் என் தினசரி வாழ்க்கையில் அடிக்கடி பயிற்சி செய்கிறேன். நான் நடக்கும்போது, பேசும்போது, செயல்படும்போது கூட நான் ஆத்மா என்ற உணர்வை மறக்கவில்லை.
இந்த தொடர்ச்சியான பயிற்சி என் அஸ்திவாரத்தை உறுதியானதாக மாற்றுகிறது. மனம் அமைதியாகிறது. புத்தி தெளிவாகிறது. தீர்மானங்கள் துல்லியமாகின்றன. ஸ்ரீமத்தின் பயிற்சியால் நான் சகஜ யோகியாகிறேன். முயற்சி இல்லாமல் இணைந்திருப்பவன் என்ற அனுபவம் எனக்கு கிடைக்கிறது. நான் தந்தையின் துணையுடன் இயல்பாக இணைந்திருப்பவன் என்ற உணர்வு எனக்கு உறுதியாகிறது. பழைய சரீர உணர்வின் சன்ஸ்காரங்கள் மெதுவாக கரைந்து விடுகின்றன. புதிய ஆத்ம உணர்வின் சன்ஸ்காரங்கள் வலுப்பெறுகின்றன. நான் என்னை ஒளியின் புள்ளியாக உணர்கிறேன். அந்த ஒளிப்புள்ளி புருவங்களின் நடுவில் பிரகாசிக்கிறது என்ற அனுபவம் எனக்கு நிலையாகிறது. ஆழமான யோகம் ஆத்மாவுக்கு சக்தியை அளிக்கிறது. என் உள்ளத்தில் கருணையையும் சகிப்புத்தன்மையையும் வளர்க்கிறது. ஆனந்த நிலை என்னை உயர்ந்த அமைதிக்குள் அழைத்துச் செல்கிறது. ஆத்மா முழுமையாக ஓய்வெடுக்கும் அனுபவத்தை நான் உணர்கிறேன். அமைதி என் ஆத்மாவில் நிரந்தரமாக பதிகிறது. அனைத்தையும் ஒன்றிணைத்து நான் உணர்வது முதல் ஸ்ரீமத்தில் கவனம் செலுத்துவதே முழு ஆன்மீக முன்னேற்றத்தின் அடித்தளம்.
ஆத்மா என்ற சுய அறிவு இல்லாமல் யோகம் நிலைத்திருக்காது என்பதை நான் அனுபவத்தில் உணர்கிறேன். ஆத்மா என்ற சுய அறிவு வந்தவுடன் யோகம் சகஜமாகி சக்திகள் இயல்பாக வெளிப்படுகின்றன. ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிலையான போது அமைதியும் மௌனமும் என் இயல்பாக மாறுகின்றன. இந்த வரதான யோக அனுபவம் என் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் தெய்வீகமாக மாற்றுகிறது. நான் செயல்பட்டாலும் உள்ளார்ந்த நிலை அசையாது. இந்த நிலையே சகஜ யோகியின் அடையாளமாக என் வாழ்வில் நிலைத்திருக்கிறது. ஓம் சாந்தி.